நல்லா பச்சை மிளகா.
யார் நவீனா?
அதை விட பேசிக்கிறேன்.
நவீனா.
இங்கிலீஷ் போட்டிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை.
நீ சாப்பிட்டியா?
அண்ணா சாப்பிட்டேண்ணா.
நல்ல வேலை தம்பி.
ம்.
மாத்திரையை போட சொன்னைய. பூசணிக்காய் வறுவல், வெண்டைக்காய் பொரியல் செம்மையாக இருக்கு.
வெண்டிக்காய்
ஒரு உருண்டை.
சாப்பிட போதும்.
ஒரு உருண்டை.
நான் ஒரு மாதிரி அந்த சரக்கு எடுத்து எனக்கு ஒரு மாதிரி.
ஐயோ அப்பா. ம்.
சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 10 மாத்திரை போடுற மாதிரி இருக்குமாண்ணா?
பூரா போடணும்.
ம்.
கையில் அட்டைக்கின்ற ஒரு நோய் வந்துச்சு எனக்கு. ஹோட்டல் சாப்பிட்டு இருந்தேன், அஜினமோட்டோ சாப்பிட்றோம்ல, அதில் வந்து அரிப்பு அரிப்பு வந்துச்சு.
ம்.
இது ஒன்றும் பெரிய வேலை கிடையாதுப்பா. சீ தீந்துரும்பா.
ஆனால் சொறி படையோட சேர்ந்தது தானா?
சீ சாதாரண தீந்துறேன்.
சரங்கா?
ஐயோ சாப்பிட போல சாகடிக்கிறானையா.
ஏன்னா நான் வேற உங்கள் கையில் வாங்கி சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றும் ஆகலைண்ணா.
ஏய் அதான் ஒன்றும் ஆகாரா.
ஆ.
அது ஒரு சாதாரண ஒரு வியாதிப்பா.
உனக்கு சாதாரண வியாதினா அது? ஏன்னு கேட்டா உனக்கு.
யாரு?
ஏய், அண்ணே அண்ணே அண்ணே, யாரோ வந்துட்டாங்கண்ணே.